வணக்கம். உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 களகட்ட தொடங்கி இருக்கு. கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்துறதுலையும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்யறதுலையும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கு. வாக்காளர்களாகிய பொதுமக்கள் இந்த தேர்தல் நிலைமைகள் குறித்து தங்களுடைய கவனத்தை செலுத்த தொடங்கி இருக்கணும். இந்நேரத்தில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் களம் காண இருக்கிற வேட்பாளர்கள் கொண்டிருக்க வேண்டிய தகுதிகள் என்ன என்பது குறித்து நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்கு. இப்படி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் கொண்டிருக்க வேண்டிய தகுதிகளாக தேர்தல்கள் திணைக்களம் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கு, தேர்தல்கள் திணைக்களத்தினுடைய இணையதளத்திலிருந்து பெறப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த வீடியோவை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுற ஒருவர் கொண்டிருக்க வேண்டிய முதலாவது தகுதி, அவர் ஒரு இலங்கை பிரஜையாக இருக்க வேணும். அதே மாதிரி அவர் 18 வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருக்க வேணும். இந்த ரெண்டு தகுதிகளுமே இலங்கையில இடம்பெற எல்லா தேர்தல்களுக்கும் பொதுவானது. எனவே இந்த தேர்தலுக்கும் அந்த ரெண்டு தகுதிகளும் மிக முக்கியமானதாக முதன்மையானதாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு இந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர் ஒருவர் நீதித்துறை சார்ந்த சேவையில் இல்லாதவராக இருக்க வேணும். ஏனென்றால் அவர் நீதித்துறை சார்ந்த சேவையில் இருப்பாராக அல்லது அதில் இருந்து விலகி இந்த தேர்தலை கேட்கிற ஒருவராக இருந்தால் அவர் நீதித்துறை சார்ந்த சேவையை பொதுமக்களுக்கு வழங்கும் போது கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கும். எனவேதான் இந்த விடயம் ஒரு நிபந்தனையாக ஒரு தகுதியாக தேர்தல் திணைக்களத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கு. நாலாவது விஷயம், இந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர் ஒருவர் இராணுவத்தில் சேவையாற்றாதவராக இருக்க வேணும். அதே போல அவர் போலீஸ் உத்தியோகத்தராகவும் இருத்தல் கூடாது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர் ஒருவர் கொண்டிருக்க வேண்டிய தகுதிகளில் அடுத்து சொல்ல போற ரெண்டு தகுதிகளும் கொஞ்சம் சிக்கலானது, விளங்கி கொள்றதுல சிக்கலானது. பொதுவாக சட்டங்கள் எழுதப்படும் போது அது பொதுமக்களுக்கு விளங்காத மொழியிலேயே இருக்கும். அதுவும் தமிழ் மொழிபெயர்ப்பிற்கே அப்பாடா, எந்த தமிழ் புலமையாளராலும் அது அவ்வளவு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்காது. எனவே இந்த ரெண்டு தகுதிகளையும் நான் பார்த்தே வாசிச்சுட்டு போறேன். அதுல முதலாவது, 2007ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குரிய சம்பள அளவு திட்டத்தின் ஆரம்ப சம்பளம் வருடத்துக்கு 2,27,280 ரூபாவுக்கு குறையாத சம்பளம் பெறும் அரச திணைக்களம் ஒன்றில் கடமையாற்றும் அரச அலுவலர் ஒருவர் அல்லது அத்தினத்துக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட பதவியொன்றில் ஆரம்ப சம்பளத்தில் கடமையாற்றும் அரச அலுவலராக இருக்கக்கூடாது.
என்ன சொல்ல வருகிறோம் என்றால், ஒரு அரசு திணைக்களத்தில் நான் சொன்ன அந்த திகதியில வேலை செய்கிற ஒருத்தர் அந்த குறிப்பிட்ட சம்பளம் இருக்குதானே, 2,27,280 ரூபாய்க்கு குறையாத சம்பளம் பெறக்கூடியவராக இருக்கக்கூடாது. அல்லது அந்த தினத்துல இந்த தேதி ஒன்று குறிப்பிட்டிருந்துச்சுன்னா அந்த திகதியில அந்த சம்பளத்துக்கு குறையாத சம்பளம் பெறுறவராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த விஷயமும் அரச ஊழியர்கள் பற்றித்தான் சொல்லப்பட்டிருக்கு. 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்குரிய சம்பள அளவு திட்டத்தின் ஆரம்ப சம்பளம் வருடத்திற்கு 2,46,300 ரூபாவிற்கு குறையாத அல்லது அதற்கு சமாந்தரமான ஆரம்ப சம்பளம் பெறும் அரச கூட்டுத்தாபனம் ஒன்றில் கடமையாற்றும் அலுவலராக இருக்கக்கூடாது. அடுத்த விஷயமும் அரச ஊழியர்களோடு சம்பந்தப்பட்டதுதான். அதையும் நான் பார்த்தே வாசிச்சுட்டு போறேன். குறித்த உள்ளூராட்சி அதிகார சபையில் கடமையாற்றும் அலுவலர் அல்லது சிற்றூழியர் ஒருவர் உள்ளூர் அதிகார சபைக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னர் ஒரு வருட காலத்தினுள் சேவையை முடிவுறுத்தித்தல் வேண்டும். இதுல என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், ஒரு பிரதேச சபையில பணியாற்ற ஒரு அலுவலரோ அல்லது பியோன் என்று சொல்லுவினம் அலுவலக உதவியாளராகவோ அங்கே கடமையாற்றியிருந்தால் அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு உட்பட்ட காலத்துல தன்னுடைய பதவியிலிருந்து விலகி இருக்க வேணும் என்ற விஷயத்தான் சொல்ல வருகிறோம் என்று நான் நினைக்கிறேன். அதான் விஷயம். ஏன்னா எங்கட பகுதிகளில் தேர்தல்களில் இந்த மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற அரசு ஊழியர்கள் அந்த தேர்தலுக்கு முன்னுக்கு விடுமுறை எடுத்துட்டு தான் போட்டியிடுவினோம். அதைத்தான் இதில் வலியுறுத்தினோம் என்று நான் நினைக்கிறேன். அடுத்த விஷயமும் அரச ஊழியர்கள் பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நான் மேலே சொன்ன விஷயம் இருக்குத்தானே, ஒரு அரச திணைக்களத்திலேயோ அல்லது பிரதேச சபையிலேயோ வேலை செய்கிற ஒரு ஊழியர் விடுமுறை எடுத்துட்டு தான் இந்த தேர்தலில் போட்டியிட வேணும் என்று சொல்லியிருந்தேன். அதே தான் திருப்பியும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்படி லீவ் எடுக்காமல் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. அதே நேரத்தில் குறித்த தேர்தல் கேட்க போற பகுதியில் அவர் வந்து லீவு எடுக்காமல் வெளிக்கள உத்தியோகத்தராக கடமையாற்றக்கூடாது என்ற விஷயமும் அடுத்து ஒரு நிபந்தனையாக ஒரு தகுதியாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. எனவே உங்களோட பகுதிகளில் இந்த ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் என்று சொல்லி வெளிக்கள பணியாளர்கள் வந்து வேலை செய்யணும். அப்படி யாராவது இந்த தேர்தலில் போட்டியிட்டால் அவை வந்து உண்மையிலேயே விடுமுறை எடுத்துட்டு தான் போட்டியிடுகணுமா என்பதில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட எங்கட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த சர்ச்சையில சிக்கி அது வழக்கு இப்ப நடந்து கொண்டிருக்கு. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அடுத்த தகுதி என்னன்னு சொன்னால், எங்கள் மத்தியில் இருக்கிற உள்ளூராட்சி சபைகள், அதாவது பிரதேச சபைகள் ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்தக்காரர்களை நியமித்து தான் சில வேலைகளை செய்யும். ஓட்டு போடுறது, மற்ற சில அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எல்லாமே ஒப்பந்தக்காரர்கள்லாம் செய்வினோம். இந்த மாதிரி பிரதேச சபைகளிடமிருந்து கொடுப்பனவுகளை வாங்கி கொண்டு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிற ஆட்களும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக களம் காண இயலாது. அடுத்த தகுதி வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள் மனநோயாளர்களாக சட்ட ரீதியாக அடையாளம் காணப்படாதவர்களாக இருக்க வேணும். அப்படி மனநோயாளர்கள் தேர்தலில் போட்டியிட இயலாது. பல பிரச்சனைகளுக்கு அதுதானே காரணம்.
சொத்துக்களை இழந்தவர் என சட்ட ரீதியாக நிரூபிக்கப்பட்டவர்களும் இதில் போட்டியிட இயலாது. சொத்துக்களை இழந்தவர் என்று சொன்னால் அடை வச்சோ அல்லது யாருக்கும் தானமாக கொடுத்தோ சொத்துக்களை இழந்தவர் இல்லை. மொழிபெயர்ப்பில் சில சிக்கல்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். சட்ட ரீதியாக நீதிமன்றம் வந்து ஒருத்தருடைய சொத்து சட்ட விரோதமான முறையில் சம்பாதிக்கப்பட்டிருக்கு என்று கருதி அதை நீதிமன்றமோ அல்லது அரசோ அதை தங்களோட அரசுடைமை ஆக்கி அவர் வந்து சொத்துக்களை இழந்தவராக கருதப்பட்டார். சட்ட ரீதியாக அவர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட இயலாது. ஏனென்றால் அவர் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர். அதுவும் சட்ட ரீதியாகத்தானே, சும்மா எல்லாரும் இந்த ஃபேஸ்புக்கில் எழுதுகிற மாதிரி அந்த மாதிரியான குற்றச்சாட்டில் நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் இந்த தேர்தலில் போட்டியிட இயலாது. அடுத்து 12 மாதங்களுக்கு மேலாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர் அல்லது ஒரு குற்றத்தை செய்து அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டவர், நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டவரா, ஃபேஸ்புக் நீதிமன்றங்களில் நிரூபிக்கப்பட்டவர் இல்லை, இலங்கையில இருக்கிற நீதிமன்றங்களால் இவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு நபரும் அதே நேரத்தில் 12 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்த ஒருத்தரும் தேர்தலில் போட்டியிட இயலாது. அடுத்த விஷயம், தேர்தல் குற்றம் ஒன்றை செய்து அது நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தால இவர் தேர்தல் குற்றங்களில் ஈடுபட்டார் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி 5 வருஷத்துக்கு உள்ள தேர்தல்களில் நிற்க இயலாது. அது இந்த தேர்தல் மட்டுமில்லை என்று நினைக்கிறேன், எல்லா தேர்தல்களிலுமே அப்படியான ஒரு ஆள் நிற்க முடியாது. தேர்தல் குற்றங்கள் என்று சொன்னால் தேர்தல் விதிமுறைகள் இருக்குத்தானே, அதுகளை மீறுற மாதிரியான நடவடிக்கைகள், குறிப்பாக வன்முறைகள், தேர்தல் காலத்துல வாக்காளர்கள் அடிக்கிறது, சக வேட்பாளர்களை போய் தாக்குறது, இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து தேர்தல் வன்முறைகள், தேர்தல் குற்றங்களாக வரும். இந்த மாதிரியான குற்றங்கள்ல ஈடுபடுற நபர்கள் கூட தேர்தலில் போட்டியிட இயலாது. இப்ப எல்லாம் தேர்தல் குற்றங்கள் வெறுமனே ஆட்களை அடிக்கிறது பேசுறதோட மட்டும் இல்லை, சமூக வலைதளங்கள்லையும் பரவி கிடக்கு. எனவே அதையும் இனிவரும் காலங்களில் தேர்தல் குற்றங்களாக கணிப்பிட்டு இந்த மாதிரியான குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் தண்டிக்கப்பட வேணும். பார்க்கலாம், இந்த குற்றங்கள் ஏதாவது திருத்தம் வந்தால் நல்லம். அடுத்து மக்கள் நிறுவனம் என்று சொல்றது நான் நினைக்கிறேன் அரச நிறுவனங்கள் தான். அரச நிறுவனங்கள்ல ஊழல்ல ஈடுபட்டு நிரூபிக்கப்பட்ட நபர்களும், அதாவது நீதிமன்றத்தினூடாக நிரூபிக்கப்பட்ட நபர்களும் இந்த தேர்தலில் போட்டியிட இயலாது. அவர்களும் சட்ட ரீதியான குற்றவாளிகள் தானே, எனவே அவர்களும் தேர்தலில் நிற்க முடியாது. அதே போல குற்றத்தடுப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் குற்றவாளியாக்கப்பட்டு 3 மாதங்களுக்கு மேலாக சிறை கைதியாக இருப்பவர் அல்லது தண்டனை பெற்று 5 வருட காலம் முடிவுறாதவர். ஒருவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டு அவருக்கு தண்டனை காலம் அறிவிக்கப்பட்டு அந்த தண்டனை காலம் 5 வருஷம் முடியாட்டியும் அவர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட இயலாது. அடிப்படையில் என்ன சொல்ல வருகிறோம், குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு தேர்தலில் போட்டியிட இயலாது. தண்டனை காலம் முடிஞ்ச பிறகு போட்டியிடலாம் என்ற ஒரு அர்த்தம் இதில் இருக்கு. அடுத்து நம்முடைய ஆக்களோட பிரச்சனை, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட இந்த பிரச்சனையை எதிர்கொண்டோம். ஒரு வேட்பாளர் வந்து பல கட்சிகளுக்கு தன்னுடைய பெயரை கொடுத்து எல்லா கட்சியிலையும் என்னுடைய வேட்பு மனுவிலையும் அவருடைய பெயர் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் திணைக்களத்துக்கு அந்த நபர் எந்த கட்சியில போட்டியிடுறார் என்ற குழப்பம் வரும். அதே மாதிரி வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். இதை தவிர்க்கிறதுக்காக ஒரு நபர் வந்து ஒரு கட்சியில அல்லது ஒரு சுயேட்சை குழுவில தான் தேர்தல் கேட்கலாம். ஒரே நபர் பல கட்சிகளில் ஒரே நேரத்தில் தேர்தல் கேட்க முடியாது என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கேட்டிருந்தாலும் அதுவும் ஒரு தகுதி நீக்கமாகத்தான் கருதப்படும். இப்படியாக 20 விஷயங்களை வந்து தேர்தல்கள் திணைக்களம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுக்கான தகுதிகளாக பட்டியல்படுத்தி இருக்கு. இதுல இன்னொரு விஷயமும் நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்கு. என்னென்னா, இந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர் வந்து அவர் போட்டியிடுற பிரதேச சபை எல்லைக்குள்ளேயோ நகர சபை எல்லைக்குள்ளேயோ மாநகர சபையின் எல்லைக்குள்ளேயோ பதிய வேணும் என்ற விஷயம். அப்படி அந்த எல்லைக்குள்ள பதியாதவர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறது ஒரு தகுதி நீக்கமாக கருதப்படும் என்று சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டிருக்கணும். உதாரணத்துக்கு முன்னாள் யாழ் மாநகர சபை மேயர் மணிவண்ணன் அவர்கள் கொக்குவில்ல மாநகர சபைக்கு வெளியான பகுதியில் இருந்தபடியால் அவருடைய பதவி வந்து வரிதாக்கப்படுறதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதை ஒரு ஆதாரமாக எல்லாம் காட்டி எழுதி கொண்டிருக்கிறார். இந்த விடயத்தை கூட வேட்பாளர்கள் தந்திரமான முறையில கையாள தொடங்கி இருக்கணும். ஒருவர் வந்து குறித்த பிரதேச சபை எல்லைக்குள்ள வசிச்சால்தான் அந்த தேர்தலில் போட்டியிட வேணும் இல்லை. அவருடைய ஏதாவது ஒரு பதிவு அந்த குறித்த பிரதேச பகுதிக்குள்ள இருந்தால், அவருக்கு வாக்களிக்கிற உரித்து அந்த பகுதிக்குள்ள இருந்தால் அங்கு அவர் போட்டியிடலாம் என்ற ஒரு விஷயம் இதுல இருக்கு. உதாரணத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கொழும்புல வசிக்கிறார். ஆனா அவர் தேர்தல் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துல கேட்கிறார். ஏனென்றால் அவருடைய பதிவு வந்து யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி பகுதியின் குடத்தனையில இருக்கு. எனவேதான் அவர் அங்க வசிச்சாலும் கூட இங்க தேர்தலில் போட்டியிடக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களையும் போட்டியிடுறவர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். எனவே இப்படித்தான் வேற எங்கேயாவது வசிச்சாலும் கூட அவர்களுடைய பதிவு ஆதனங்கள் ஏதாவது குறித்த பிரதேச சபை, நகரசபை, மாநகர சபை எல்லைக்குள் இருந்தால் அதை காட்டி அவர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட முடியும் என்று சொல்லப்படுது. இது குறித்து விஷயம் அறிஞ்ச சட்டத்தரணிகள் யாராவது இருந்தால் நாங்கள் ஒரு நேர்காணலாக எடுத்து இந்த வீடியோவையே போடுவோம். இது ஒரு குழப்பகரமான விஷயமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் எல்லாருக்குமே சட்டம் தெரியாது, சட்டத்தை அவ்வளவு இலகுவாக வாசிச்சு விளங்கிக் கொள்ளவும் இயலாம கிடக்கு. இங்கே நான் குறிப்பிட்ட இவ்வளவு விஷயங்கள் தான் தேர்தல் திணைக்களத்தினுடைய இணையதளத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஒருவர் கொண்டிருக்க வேண்டிய தகுதிகளாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுக்குரிய நிபந்தனைகள் இப்படி பலவாக இருந்த போதிலும் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே தேர்தல்கள் திணைக்களம் பார்த்து கொண்டிருக்கு என்று நம்ப இயலாது என்று விஷயம் அறிஞ்ச நண்பர் ஒருவர் சொன்னார். ஏனென்றால் இவ்வளவு வேட்பாளர்களுடைய தகுதிகளையும் சரியா பார்த்து அதை நிரூபித்து ஒரு வேட்புமனு தாக்கலை ஏற்றுக்கொள்றா அதுக்கு ஒரு நீண்ட காலம் எடுக்கும், நிறைய பேர் வேலை செய்ய வேண்டியிருக்கும், நிறைய செலவுகள் ஏற்படும். எனவே எப்படியோ இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் வேட்புமனு தாக்கலை செய்தால் அவர் தேர்தலில் போட்டியிடலாம். சில வேளை வெல்லுவார், சில வேளை தோற்பார். அப்படி வென்ற பிறகு அவர் ஒரு உறுப்பினராக வந்தால் அவருடைய அந்த வேட்பாளர் நியமனம் குறித்து யாராவது வேறு ஆட்கள் நீதிமன்றத்தை நாடினால் அவருடைய பதவி இல்லாமல் போகும். அப்படி நீதிமன்றத்தை நாடும்போது சரியான ஆதாரங்களை வச்சு சரியான சட்டத்திறனிகளை வச்சு வாதாடி அவர் வழக்க வெல்ல வேணும். இவர் வந்து அந்த பிரதேசத்தில் வசிக்காதவர், இவருக்கு எந்த உரித்தும் இங்கே இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டால் தான் அவருடைய அந்த நியமனம் வந்து இல்லாமல் போகும். மற்றும்படி அங்கே வழக்கு தோற்குமா இருந்தால் அவர் வந்து தொடர்ந்தும் அந்த நியமனத்தின் பதவியில இருப்பார். சரி, இந்த வீடியோ ஏன் செய்தனான் என்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடலாம். இனி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தொடங்க போது வேட்பாளர்கள் உங்கள் இல்லம் நாடி வரப்போகினோம். உங்களோட வீட்டை வரப்போற இந்த வேட்பாளர்கள் எல்லாரையுமே உங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும். என்னன்னா உங்களோட வட்டாரத்தில் அல்லது உங்களுக்கு பக்கத்து வட்டாரத்தில் இருக்கிறவை தான் இந்த தேர்தலில் களமிறங்கி இருப்பினோம். எனவே அவர்கள் உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் அவரிடம் இந்த தகுதிகள் இருக்கா என்பதை பரிசோதித்து பார்த்துக்கொள்ளுங்க. அவையிட்ட சான்றிதழ்களை வாங்கித்தான் நீங்கள் இந்த தகுதிகளை பரிசோதிக்க வேணும் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு நன்கு பரிச்சயமான நபர்கள் தான் இப்போ உங்களோட வீடு நோக்கி பரப்புரைக்காக வருவினம். அப்படி நீங்கள் இந்த தகுதிகள் எல்லாம் இருக்கு என்று அடையாளப்படுத்துகிற நபர்களுக்கு வாக்களிக்கிறது தான் இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு நீங்கள் செய்கிற பெரும் பாக்கியமாக அமையும். ஏனென்றால் தப்பித்தவறு இந்த தகுதிகள் இல்லாத ஒரு ஆளுக்கு நீங்கள் வாக்க போட்டு அவர் ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு பதவியேற்ற பிறகு யாராவது வழக்கு போட்டு இவருக்கு இந்த தகுதிகள் இல்லை, எனவே இவருடைய பதவி நீக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றமும் அந்த விடயங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பதவியை இல்லாமல் செய்தால் நீங்கள் அளித்த வாக்கு அவ்வளவுமே வீணா போகும். நீங்கள் மினக்கட்டு வழங்கின ஜனநாயக உரித்து செல்லுபடியாற்றதாக மாறும். எனவே இந்த விடயத்தில் கவனமாக இருந்து உங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காகவும் உங்களுடைய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்றதுக்காகவும் சரியான தகுதி உள்ள நபர்களை நீங்கள் இந்த தேர்தலில் தெரிவு செய்ய வேணும் என்றதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்கள் முன் கொண்டு வந்திருக்கிறேன். நன்றி. இனியும் இதே மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் மக்கள் விழிப்படைய வேண்டிய விஷயங்கள் பற்றி அப்பப்ப கதைப்பேன். பாருங்க. நன்றி.